வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். மின்கட்டண உயர்வை திரும்பப் பெற வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் செய்தனர். இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை குறைத்திடவும், திமுக சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதியான மாதந்தோறும் மின் அளவீடு செய்யும் முறையை நடைமுறைப்படுத்த வேண்டியும், மத்திய அரசின் மின்சார சட்டம் 2023ஐ வாபஸ் பெற வேண்டியும், தனியார் மின் உற்பத்தியை உருவாக்காமல் அரசே மின் உற்பத்தியை பெருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கைகளை முன்வைத்தும் வலியுறுத்தியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தமிழகம் தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்றது. நகர செயலாளர் சேகர் தலைமையேற்றார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் கண்ணன் வருகை தந்து கண்டன உரையாற்றினார்.
ஒவ்வொரு ஆண்டுகளும் நுகர்வோர் குறியீட்டு எண்ணை உயர்வுக்கு தகுந்த போல, உயர்வுக்கு தகுந்த போல மின் கட்டணத்தை உயர்த்த வேண்டும் என்று சொல்லி, உயர்த்த வேண்டும் என்று சொல்லி மாநில அரசுகளை, மாநில அரசுகளை வற்புறுத்தாதே, வற்புறுத்தாதே.
இதில் நகர ஒன்றிய மாவட்ட நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் PT Ayyappan.